திமுக ஆட்சியில் சமூக நீதி வந்து இதாக இல்லை, ஆய்வு, அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த திமுக அரசு மறுக்குதுன்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு, நடிகர் விஜய்.
இல்லை, நாங்கள் ஏற்கனவே அதை தான் சொல்லிட்டு இருக்கோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லி நம்ம முன்னக்கூட்டி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வலியுறுத்திட்டே இருக்கு. திமுக எடுக்கலைங்கிறது நாங்களும் சொல்றது உண்மை அதுதானே. எடுக்கலை, இது வரைக்கும் அவர் எடுக்கிறதுக்கான முயற்சிகளும் எடுக்கலை, அதான் உண்மை.
அரசியல் கட்சி தலைவர்களோட பேச்சுகள் வந்து நிதானமாக பேசணும்னு சொல்லி சீமானை சொல்லியிருக்காங்க. கட்சி தலைவர்களை பூரா சம்மந்தம் இல்லாமல் வார்த்தைகளை விடுறதெல்லாம் குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் உத்தரவிட்டுருக்கு. தனி மனிதனுடைய வந்து அதோட பேச்சு உரிமையை வந்து பறிக்கிற மாதிரி ஹைகோர்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது அவங்க நீதிமன்றத்துடைய கருத்து எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு தனி மனிதனுடைய ஒழுக்கம் மனிதனுக்கு தேவை. அரசியல் கட்சி நாம் வைத்திருந்தாலும் கூட மற்றவர்கள் நம்மளை வஞ்சிக்கின்ற லெவலிலோ மற்றவர்கள் குறைபடுகின்ற லெவலிலோ நாம் யாரும் பேசக்கூடாது என்பது உண்மை நிலை. அதை யோசித்து யோகித்து நீதிமன்றம் சொல்லியிருக்கணும்னு நம்புகிறேன்.
இது தொடர்ந்து தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், இந்த பள்ளி மாணவிகளுக்கான குற்றங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி
நடக்கக்கூடாது, கொடுமையான சட்டம் போடணும்னு நம்ம சொல்கிறோம். பாலியல் வன்கொடுமை வந்து தமிழ்நாட்டில் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் டெய்லி பார்த்தீங்கன்னா பேப்பரை பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் எப்படி பண்ணிட்டாங்க, இந்த டீச்சர்ஸ் இதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது போன்று மாணவிகள் மட்டும்தான் இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதான் மாணவர்கள் இந்த மாதிரி தவறு செய்தால் மாணவிகள் மேலே தவறு நடவடிக்கை எடுப்பாங்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா எல்லாமே ஸ்கூலில் பார்த்தா மாணவி அந்த வாத்தியார் இழுத்துட்டா, வாத்தியார் என்ன கூட்டு போயிட்டா, பாலியல் சீன்னான்னு சொன்னால் ஏன் மாணவிகள் மா மா வாத்தியார் சீண்ட மாட்டார் என்ன நிச்சயம்? ஆனால் பெண்கள் என்றால் முதன்மையாக இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் சமமான சட்டமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. யாராக இருந்தாலும் தவறு தவறு தான்,
திரு thiruparankundramத்தில் நடந்துட்டு இருக்க இஷ்யூ பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நடக்கக்கூடாத ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. இது புதுசாக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அந்த எம்பி ராமநாதபுரம் எம்பியும் மணப்பாறையுடைய சட்டமன்ற உறுப்பினரும் சேர்ந்து ஒரு பிரியாணி சாப்பிட்டு கோழியை வெட்டி கிடா வெட்டி எல்லாம் சாப்பிட்டது வந்து உண்மையிலே வந்து ஒரு மத கலவரத்தை தூண்டுவதற்காக ஏற்பாடு செய்கின்றது. இதற்கு திமுக அரசு எப்படி செவி சாய்க்காமல் அவரை கைது பண்ணாமல் இருந்தார்கள் என்பதுதான் என்னுடைய வேதனையான விஷயம். அது தவறு தவறு தான். திருப்பரங்குன்றம் இருக்கையிலே முதன்மையான கடவுள் முருக கடவுள் வந்து திருப்பரங்குன்றம் தான். டி எம் சவுந்தரராஜன் பாட்டிலே சொல்லுவார், திருப்பரங்குன்றத்திலே நீ சிரித்தாய் முருகா அப்படின்னு ஆரம்பிச்சு ஆறுபடை வீடை பற்றி அருமையாக படித்திருப்பார்கள். அப்பொழுது இந்த மாதிரி ஒரு சர்ச்சையோ மத கலவரம் உருவாக்கக்கூடிய நிலையோ யாரும் தூண்டியதும் இல்லை, ஏற்பாடு செய்ததும் இல்லை. வேணுக்குன்னே திருப்பரங்குன்றத்துக்கு போ படியில் போய் உட்காந்து பிரியாணி சாப்பிட்றதும் இது சாப்பிட சொன்னால், இதே நான் திருப்பி கேட்குறேன், அது அங்கே தர்கா இருக்கிற இடத்துல யாராவது பண்ணி விட்டு சாப்பிட்டா இவங்க பொறுமையாக இருப்பாங்களா? முஸ்லீம் சமுதாயம் இருக்கிறது. அந்த முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கிற சகோதரர்கள் அவர்களை ஏன் கண்டிக்கல? இது அரசு மட்டும் இல்லை, மக்கள் கண்டிக்கிறது மட்டும் கூடாது. அந்த சமுதாயத்தில் இருக்கிற சம நல்லிணக்கத்தோடு வாழுகின்ற இஸ்லாம் சகோதரர்கள் ஏன் அவர்களை கண்டிக்கவில்லை? அப்போ மதக்கலவரத்தை தூண்டுவதற்கு உடந்தையாக இருக்கின்றார்களா என்பதை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கேள்வி வைக்கிறது. யார் செய்தாலும் சரி, மதக்கலவரத்தை தூண்டினால் அதற்கு சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லுகின்ற திமுக அரசு அவர்கள் இருவர் மீதும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை, காரணம் என்ன என்பதை அவர்கள் முதலமைச்சர்கள் தான் விளக்க வேண்டும்.
சார் ரெண்டாயிரத்தி
இதனால் இந்துக்கள் எல்லாம் ஒன்றாக சேருவார்கள் என்பதுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற பொழுதுதான் அன்னைக்கு திடீர்னு ஒரு கோர்ட்டு வந்து அவங்களுக்கெல்லாம் நீங்க ஊர்வலம் நடத்தலாம்னு சொல்றதும், இவங்க போய் பிடிச்சி பிடிச்சி சாதுக்களை எல்லாம் பிடிச்சி கைது செய்வதும் மற்றும் கண்டனத்துக்குரிய விஷயம். ஊர்வலம் நடத்தினா அவங்க எதிர்ப்பை தெரிவிக்க மௌன ஊர்வலம் தான் நடத்த போறான்னு சொல்ல அராஜகமா போறது இல்லை. ஏற்கனவே அவங்க பண்ணது தவறு. அந்த கிடா வெட்டி சாப்பிடுவதும் அந்த பிரியாணி சாப்பிடுவதும் செய்து தவறு. அதை முதல்ல வந்து திமுக அரசு கண்டிச்சிருந்துச்சுன்னா இந்த நிலை ஏற்பட்டிருக்காது. இந்துக்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து அன்னைக்கு ஒரு பெரிய போராட்டத்தை கையில் எடுத்துக்க மாட்டார்கள். அதனுடைய விளைவு மீண்டும் பிரச்சனையை உருவாக்குவார்களோ என்ற ஒரு ஐயுறவுல தான் இன்னைக்கு கோர்ட்டு நல்ல முடிவு எடுத்துச்சு. ஊர்வலம் நடத்தினால உங்களுக்கு என்ன சாதுக்கள் போறாங்க, சாது மிரண்டால் காடு கொள்ளாது. அந்த நிலையை நம்முடைய அரசு உருவாக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய தமிழக மக்கள் முன்னேற்ற எண்ணம்.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி பாஜக தலைவர் அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல என்ஐபி கேஸ் வந்து கள்ளச்சாராயம் அங்கே கஞ்சா வந்து தொள்ளாயிரம் கிலோ கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து நூறு கேஸ் தான் பதிவு பண்ணியிருக்காங்க அந்த அரசு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதிகமாக அது ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ பழனியில் நான் வரும்போது நிறைய பேர் கஞ்சா போட்டு இருக்கு. நாங்கள் தரிசனம் பார்க்க தான் வந்திருக்கோம், இன்னைக்கு விழாக்கு தான் வந்திருக்கோம். நிறைய பேர் கஞ்சா தான் சுற்றிட்டு இருக்காங்க. கண்ணால் பார்க்கலாம், காவல்துறை கண்டுக்கிட்டே மாட்டேங்குது. ஏன்னு சொன்னால் தலைவிரித்து ஆடுது, கஞ்சா தான் அதிகமாக இருக்குது சாராயத்தை விட. அது சாராது பிராண்டி விஸ்கி கடைகளில் குடிக்கிறதை விட கஞ்சா போதையில் நிறைய நடக்கிறது தான் அதிகமாக கொடுமையாக இருக்குது. அது தவறு, கண்டனத்துக்குரியது.
தொடர்ந்து பாலியல் தொல்லையில் வந்து ஒன்று ஆளுங்கட்சியை வந்து திமுகவை அதிமுக குறை சொல்லுது, திருப்பி அதிமுகவை திமுக குறை சொல்லுது. மக்களோட பிரச்சனைகளை இது இது வரைக்கும் எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. இதோட கருத்து.
அதாவது எப்பவுமே ஒரு அரசு ஆட்சியில் இருக்கும் பொழுது எதிர்கட்சிகள் அவர்கள் நல்ல ஆளுங்கட்சி நல்லது செய்ததை வந்து எதிர்கட்சிகள் என்றைக்குமே வாழ்த்தாது. அதே மாதிரி எதிர்கட்சிகள் நல்லது செஞ்சா ஆளுங்கட்சிகள் வாழ்த்தாது. இதுதான் தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு. யாரும் நல்லது செஞ்சாலும் வாழ்த்தணும்ல. இது எதிர்ப்பு பண்ணியே மக்களுடைய பிரச்சனையை பத்தி யார் பேசுறா? பாலியல் வன்முறையை பத்தியே நிறைய பேசிட்டு போறீங்க, பேசுறோம், நடக்கக்கூடாது நடக்குது. அதுக்கு சட்ட நடவடிக்கை அரசு எடுக்க சொல்லணும்னு சும்மா எல்லாரும் சொல்றது உண்மை. அதுதான். இதுக்காக வேண்டி இவங்களை அவங்க சொல்றது, அவங்க இவங்க சொல்றதும் எந்த அரசு யாரையும் போய் பாலியல் வன்முறை செய்யுது எந்த அரசும் சொல்லாது. இதுக்கு முன்னால் இருந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, இப்போ நடக்கிற ஆட்சியாக இருந்தாலும் நடப்பது தவறு. யாராக இருந்தாலும் அது அரசு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நம்ம கூட்டணி
அது அந்த கால சூழ்நிலையை பொறுத்து தான் கூட்டணி அமையும். இப்போ நாங்கள் சொல்றது
சார், இப்போ திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அரசு அலுவலர்களுக்கெல்லாம் பல்வேறு கோ கோரிக்கையெல்லாம் வச்சாங்க. அது நிறைவேற்றி தரேன்னு சொன்னாங்க. இப்போ வந்து எந்த ந- இதுவுமே ந நிறைவேற்றி தரலன்னு சொல்லி போராட்டத்துக்கு முன் வந்தால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு சொல்லி அங்கங்கே கைது பண்ணுறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அந்த அரசு ஊழியருடைய விஷயத்துல வந்து அவங்க தேர்தல் அறிக்கையை திமுக அரசு ஒரு அறிவித்த மாதிரி எதுவுமே செய்யலை என்பது உண்மை. அது எல்லாருக்கும் தெரியும். அரசு அதிகாரிகள் பூரா, அரசு அலுவலர்கள் பூரா, வேலை செய்தவங்க பூரா ஓடி ஓடி போய் அடுத்த ஆட்சி வந்தா நம்ம இப்படிலாம் வாழலாம்னு சொல்லி கற்பனையிலையும் கனவுலையும் போய் ஓட்டு போட்டாங்க, ஜெயிக்க வச்சாங்க. அரசு ஊழியர்கள் முக்கிய பங்கு வகித்தார்கள். இதனுடைய அதனுடைய பிரதிபலிப்பு இருபத்தாறுல தான் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும். அவங்க யாருக்கு ஓட்டளிக்க போறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க.
பழனி கோயிலில் கடந்த காலத்தை விட இப்போ வரும்போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் தெரிஞ்சிருக்கும். இந்த நடவடிக்கைகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
நான் பாராட்டுறேன். நான் வரும்போது வந்து பக்தர்கள் கோடி மக்களாக வர்றவங்க வந்து அழகா நடந்து போய் நல்ல காவடி எடுத்து ஆடி பாடி முருகக் கடவுளை கும்பிடறதுக்கு அழகா போறாங்க. பாதையெல்லாம் சரியா செய்திருக்காங்க. நான் பார்த்தேன் வரும்போது, நான் வரும்போது பார்த்தேன். அதே மாதிரி இது நல்ல நடவடிக்கை.